அதர்வா சுசுகி நிறுவனத்தின் புதிய பிரீமியம் டீலர்ஷிப் ஷோரூம் உயர்தர சர்வீஸ் சேவை வசதிகளுடன் சுந்தராபுரம் பகுதியில் துவக்கம். சுசுகி மோட்டார் சைக்கிள் இந்தியா நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட பிரீமியம் டீலராக உள்ள அதர்வா சுசுகி கோவை சுந்தராபுரம் பகுதியில் தனது மூன்றாவது ஷோரூமை துவங்கியுள்ளது. இதற்கான துவக்க விழா அதர்வா சுசுகியின் நிர்வாக இயக்குனர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. இதில் சுசுகி மோட்டார் சைக்கிள் இந்தியா நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கெனிச்சி உமேடா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய அதர்வா சுசுகி ஷோரூமை திறந்து வைத்தார்.
In additional in, あの investment to Suzuki business. Thank you very much. And also because sales increase and service entry also increase. Sales increase around sixteen percent.
இந்நிகழ்வின் போது செய்தியாளர்களிடம் பேசிய அதர்வா சுசுகி நிர்வாக இயக்குனர் ராஜு, அதர்வா சுசுகி நிறுவனத்தின் சேவைகள் குறித்தும் சாதனைகள் குறித்தும் சுட்டிக்காட்டினார்.
This is our third outlet we are opening in Sundarapuram, and it is gra- grandly inaugurated by our managing director in the august presence of Harikumar, Harikrishna San, uh, who is the vice president after sales. And we are here to, we are committed, this uh, expansion uh, reinforces our commitment in delivering exceptional services to the our valuable customers. We at the outset, we thank our uh, M D San and V P San for visiting Coimbatore. We are, uh, we are committed to achieve ninety percent of the vehicle service as a same day delivery. Rightly pointed out by our managing director, whenever Suzuki comes up with the electrical vehicle, it will suddenly reach out to the uh, last mile customer as well. In the near future, they may come.
புதிதாக சுந்தராபுரம் பகுதியில் துவங்கப்பட்டுள்ள அதர்வா சுசுகி ஷோரூமில் சுசுகி நிறுவனத்தின் அனைத்து வாகனங்களும் நல்ல ஆஃபர்களுடன் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன.